வணக்கம் நண்பர்களே, மற்றொரு கலந்துரையாடலில் இணைந்து கொள்கின்றோம். இன்று வழமைக்கு மாறாக மிக முக்கியமான ஒரு விடயம் தொடர்பில் உரையாட இருக்கின்றோம். அத்தோடு உங்களுக்கு அறிமுகம் இல்லாத முதல் தடவையாக எங்களுடைய Thesam Kural இணையதளத்தில் இந்த வலைத்தளத்தில் இணைந்து கொள்கின்றார் பிரசன்னா சண்முகதாஸ். இவர் கனடிய பல்கலைக்கழகத்தின் சட்டத்துறையில் இறுதி ஆண்டை முடித்துக் கொண்டிருப்பவர். வணக்கம் பிரசன்னா.
வணக்கம்.
இலங்கை தமிழர்களுடைய வரலாற்றில இது ஒரு ஒரு முக்கியமான புள்ளியும் கூட. அதாவது இந்த இளைஞர்கள் வந்து பிரபாகரன் போன்ற இளைஞர்கள் ஆயுதம் தூக்கினது. இவர்கள் சொல்ற காரணம் நீங்கள் உங்களுடைய ஆய்வு செய்கின்ற பொழுது கண்டிருப்பீங்கள். இந்த அமு இலங்கை தமிழரசு கட்சி அப்பாப்பிள்ளை அமிர்தலிங்கம், சம்பந்தன் இவை போன்றவர்கள் இளைஞர்களுக்கு இந்த வன்முறையை கையில் எடுக்க தூண்டினார்கள் என்று கேள்விப்பட்டிருப்பீங்க. நீங்க அப்படி கேள்விப்பட்டிருந்தீங்களா? நீங்க நீங்க
ஓ ஓ இ- இவேதான் அப்பாப்பிள்ளை அமிர்தலிங்கம், யோகீஸ்வரன், சிவா சிதம்பரம், அ- அவைதான் அந்த the pioneers, அவைதான் அந்த லீடர்ஸ், அந்த ஆர்ம் ஸ்ட்ரகிள், இந்த இண்டிபெ அந்த அந்த வடுகொடை ரெசல்யூஷன் அதெல்லாம் செய்ய அவைதான் அந்த அந்த லீடர்ஸ் இருந்தவை. இப்படி இந்த அந்த தமிழ் மக்களுக்கு ரைட்ஸ் ரைட்ஸ் இருக்கணும், இந்த அந்த ஸ்ரீலங்கன் ஸ்டேட்டோட நாங்க வந்து வாழ முடியாத இந்த ஓ இந்த ஸ்ரீலங்கன் ஸ்டேட் வந்து தமிழ் மக்களை சாக்காட்டி கொண்டு இருக்கு. பின்ன இந்த இந்த இவைதான் இந்த ஒரிஜினல் லீடர்ஸ் எங்களோட ஸ்ட்ரகிளுக்கு. பின்ன இந்த லீடர்ஸ பிரபாகரன் சாக்காட்டுறது ஒரு பெரிய இன்ஜஸ்டிஸ்.
ம்
இவைதான் அந்த ஃபாதர்ஸ், அவைதான் இந்த ஃபாதர்ஸ் அந்த ஸ்ட்ரகிளுக்கு. பின்ன அப்பாப்பிள்ளை அமிர்தலிங்கம் தான் அந்த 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 ட்ரைலைட் பார் அந்த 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 கேஸ் எல்லாம் நடத்தி நீலன் திருச்செல்வன் அப்பா தான் அது வக்கீலா இருந்தது அந்த கேஸுக்கு. செனட்டர் முருகேசன் திருச்செல்வம் தான் அப்பாப்பிள்ளை அமிர்தலிங்கம் ட்ரைலைட் பார்ல டிஃபெண்ட் பண்ணது.
யா உங்க டாக்குமெண்ட்ரியிலையும் அது வருது.
ஓ பின்ன அவருண்ட மகனை எல்டிடி சாக்காட்டுறது, அப்பாப்பிள்ளை அமிர்தலிங்கம் அவர் சாக்காட்டுறது, அவர் தான் அந்த தமிழ் மக்களோட டெமோக்ராட்டிக் லீடர். அவர் அவர் தான் தமிழ் மக்கள் ஓட் பண்ணது எங்களை ரெப்ரசென்ட் பண்றதுக்கு. ஒரு ஆக்களும் எல்டிடியை ஓட் பண்ணல ரெப்ரசென்ட் பண்றதுக்கு. அந்த வடுகொடை ரெசல்யூஷனுக்கு எல்டிடி தனி குரூப் வந்து ஒரு ஆக்களும் ஓட் பண்ணல. அது நிறைய வித்தியாச குரூப்ல இருந்தது. அந்த பிளாட் இபிஆர்ல.
அந்த அந்த நேரம் பிரபாகரனுக்கு வயசு ஒரு இருபது வயசுக்குள்ளதான் இருக்கு. பிரபாகரன் is not even பிரபாகரனை தெரியாத ஆட்களுக்கு அந்த டைம்ல. பிரபாகரன் வந்து இப்ப எண்பத்தி மூணுக்கு பிறகுதான் பிரபாகரன் தெரிய வருது ஆட்களுக்கு. இப்ப இந்த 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 பயனியர்ஸ் தமிழ் இந்த லீடர்ஸ் இவதான் இந்த இளைஞர்களை தமிழீழம் கேட்கணும் என்று என்ன சொல்ற இன்ஸ்பயர் பண்ணினோம். ஆனா அதுக்கு பிறகு தமிழீழத்தை விட வேண்டாம், நாங்கள் இலங்கையோட பேசுவோம் என்று சொல்ற அந்த அந்த பாயிண்ட்டை நீங்கள் எப்படி எப்படி பாக்குறீங்களா? அந்த ஸ்ட்ராட்டஜிக்கல் சேஞ்ச் இருக்குல்ல, அதுதான் பிரபாகரனை புஷ் பண்ணது இவர்களை கொல்றது.
ஏன்னா இந்த லீடர்ஸ் அவை கண்டு அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்படி நாங்க வந்து இந்த இந்த ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் சண்டை பிடிக்கிறது, இப்படி கோடிக்கணக்கில் தமிழ் ஆஹ் தமிழாக்கள் சாரது, இது இது வந்து நியாயம் இல்லை.
ம்
ஓன்லி சொல்யூஷன் வந்து அந்த ஸ்ரீலங்கன் கவர்மெண்டோட கதைச்சு அங்கட பிரச்சனையில நாங்க அது அமைதியா நாங்க சால்வ் பண்றதுக்கு அதுதான் அந்த அந்த ரியல் சொல்யூஷன். அப்படி செய்தாதான் தமிழ் மக்களோட வாழ்க்கையை காப்பாத்தலாம், தமிழ் மக்களுக்கு ரைட்ஸ் கொடுக்கலாம். இது பிரபாகரன் அவர் வந்து எக்ஸெப்ட் பண்ணல. இந்த நைன்டீன் எயிட்டி செவன் அந்த இந்தோ லங்கா கோட் வரைக்க இந்த டாக்குமெண்ட்ரிலேயே நாங்க கிடைக்கிறோம், நாங்க இந்த அந்த இது கவர் பண்றாங்க.
ம்
இந்த இந்தோ லங்கா கோட் வரைக்க ஒவ்வொரு ரெபல் குரூப், இந்த இபிஆர்எல்எஃப் டெலோ அவை எல்லாரும் எக்ஸெப்ட் பண்ணவே அந்த அந்த இந்தோ லங்கா கோட். பிரபாகரன் தான், எல்டிடி தான் அந்த ஒரே ஒரு குரூப் எக்ஸெப்ட் பண்ணல.
Initially they accepted. Initially they accepted.
Initially
அதுக்கு பிறகு அவர்களுக்கு அவர்களை மட்டும்தான் தங்கள் தமிழர்களுடைய ரீப்ரசன்டேட்டிவா இந்தியா ஏற்றுக்கொள்ளாதால அவ அதுக்கு பிறகு சண்டையை துவங்கினான்.
அது ஒரு காரணம். அதுவும் அந்த இந்தியன் கவர்மெண்ட் ராஜீவ் காந்தி வந்து தனியா ஜேஆர் ஜெயவர்தனோட தான் நெகோசியேட் பண்ணது.
யா யா
வேற ஒரு தமிழ் குரூப்ஸும் அந்த ப்ரோசஸுக்குள்ள கொண்டு வரையில. பின்ன அது வந்து நியாயம் இல்ல.
இல்ல இல்ல இல்ல
பின்ன என்ன செய்திருக்கணும்னா அந்த தமிழ் குரூப்ஸையும் எல்லா தமிழ் எல்டிடி தனியாண்டி இல்ல, எல்லா தமிழ் குரூப்ஸும் அந்த டியூஎல்எஃப்பும் சேர்ந்து ஒரு பொலிட்டிக்கல் சொல்யூஷன் கொண்டு வந்திருக்கணும்.
யா that's true.
அது செய்யல. பின் அந்த அந்த பொலிட்டிக்கல் சொல்யூஷன் அந்த தேர்ட்டீன்த் அமெண்ட்மெண்ட் அந்த இந்தோ லங்கா கோட்ல கொண்டு வந்தது, அதுவும் ஒரு நியாயமான சொல்யூஷன் இருக்கல. என்ன அந்த சொல்யூஷன் செய்ததுன்னா நீலன் திருச்செல்வம் சொன்னது, ஜிஎல் பீரிஸும் திட்டுனது, இந்த டாக்குமெண்ட்ரியில நாங்க காட்டுறாங்க. என்ன அந்த தேர்ட்டீன்த் அமெண்ட்மெண்ட் செய்யறதாண்டா அந்த யூனிட்டரி சிஸ்டம் அதை இன்னும் ஸ்ட்ரெங்தன் பண்ணது. பின்ன எல்லா பவரும் இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துட்டு அந்த அந்த ரீஜன்ஸுக்கு ஒரு கையில பவர்ஸ் கொடுத்துட்டு இன்னொரு கையில திருப்பி புடுங்கலாம். பின்ன இந்த நீலன் திருச்செல்வம் அது வந்து ஒரு பிரச்சனை, ஒரு ஒரு ஃபிளோ கண்டவர் அந்த ப்ரொபோசல்ஸ் தேர்ட்டீன்த் அமெண்ட்மெண்ட்ல.
ம்
பின்ன அந்த யூனியன் ஆஃப் ரீஜன்ஸ் ப்ரொபோசல்ஸ் நீலன் அந்த ப்ரொபோசல்ஸ் செய்யக்க அந்த தேர்ட்டீன்த் அமெண்ட்மெண்ட் பிரச்சனையில் கரெக்ட் பண்ணவர்.
கரெக்ட் பண்ணப்பட்டிருக்கு.
பின்ன என்ன தேர்ட் அந்த யூனியன் ஆஃப் ரீஜன்ஸ் ப்ரொபோசல் செய்ததாண்டா என்ன பவர்ஸ் அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த யூனியன்ஸுக்கு அந்த ரீஜன்ஸுக்கு கொடுக்கறது திருப்பி புடுங்க முடியாது. அது ஒரு பெரிய அட்வான்ஸ்.
ம் ம்
என்ன பவர்ஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட் அந்த ரீஜன்ஸுக்கு கொடுக்கறது, அந்த powers land, policing, education, fishery, அந்த பவர்ஸ் கொடுக்கறது திருப்பி அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுக்க முடியாது. பின்ன அந்த ப்ரொபோசல்ஸ் வந்து நீலன் திருச்செல்வம் அந்த ப்ரொபோசல் செய்த நிறைய செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் போட்டது.
ம்
வந்து அந்த தேர்ட்டீன்த் அமெண்ட்மெண்ட் ராஜீவ் காந்தி கொண்டு வந்தது. அது வந்து சிங்கள மக்களுக்கும் பிடிக்கல, தமிழ் மக்களுக்கும் பிடிக்கும்.
ம்.
பிரபாகரன் தான் அந்த இனிஷியலி அக்செப்ட் பண்ணது, பேருந்து ரிஜெக்ட் பண்ண வேற. இது வந்து அன்டெமோக்ராட்டிக், இது ஒரு undemocratic solution.
யா.
Thirtieth amendment, Indo Indo Lanka Accord Tamil மக்கள் அங்க அக்செப்ட் பண்ணிக்க, சிங்கள மக்கள் அக்செப்ட் பண்ணல. அதுவும் இந்த Indo Indian peace keeping force வந்து நிறைய தமிழ் மக்கள சா காட்டுனது, அது நிறைய மக்கள் சாக்காட்டினது, நிறைய தமிழ் மக்கள ரேப் பண்ணது Indian peace keeping force.
அட்ராசிட்டிஸ் நடந்திருக்கு.
Nineteen eighty செவன்ல இருந்து நைன்டீன் நைன்டி அது Tamil Centre for Human Rights ஒவ்வொரு வருஷம் ரிப்போர்ட் பண்ணது, ஒரு தௌசண்ட் தமிழ் ஆக்களை ரேப் பண்ணது Indian peace keeping force, reported rapes. அந்த அன்ரிப்போர்ட்டட் ரேப்ஸ் வந்து இன்னும் கூட. பிரபாகரன் வந்து இது இது நியாயம் இல்லைன்னு அந்த இந்தியன் பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸஸ் சண்டை பிடிச்சு நாட்டை விட்டு கலைச்சது. அதுக்கு நான் வந்து பிரபாகரனை குறைய தேட முடியாது. இந்த தே வேர் அன்டெமோக்ராட்டிக், இந்த இந்தியன் பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் வந்து அன்டெமோக்ராட்டிக். சிங்கள மக்கள் சப்போர்ட் பண்ணல, தமிழ் மக்கள் சப்போர்ட் பண்ணிக்க நிறைய அட்ராசிட்டி செய்தது. ஆனா அதுக்கு பிறகு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தது. இந்த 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 யூஎன்பி கலைச்ச அப்புறம் இந்த சந்திரிகா கவர்மெண்ட் வரைக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு சான்ஸ் இருந்தது.
இல்ல, ஆனா நீங்க அந்த அந்த இந்தியன் அக்கோர்டும் வந்து அது ரெண்டு ஸ்டேட் ஆக்டர்ஸ் தான் அதை அந்த அக்கோர்டை சைன் பண்ணின. On behalf of Tamils India is signing it.
no
ஆனா Tamils don't give that concession. அந்த கன்சென்ட்டை கொடுக்கல நாங்க.
ஓ
ஆனா அந்த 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 அக்கோர்ட்ல பிரபாகரன் முரண்பட்ட உடன் இடம் வந்து விடுதலை புலிகள் மட்டும்தான் தமிழர்களுடைய ஏக பிரதிநிதி என்பதை இந்தியா ஏற்றுக்கொள்ளல. மாகாண சபையில வந்து மற்ற இயக்கங்களும் பங்கு பெற்றலாம் என்ற ஒரு முடிவெடுக்கப்பட்ட பிறகுதான் பிரபாகரன் வந்து அதுல முரண்பட்டு சண்டையை துவங்குறார் திருப்பி. இப்ப அத அத அவர் வந்து டெமோக்ராட்டிக்காக அன்டெமோக்ராட்டிக் என்றதுக்காக அந்த சண்டையை துவங்கல திருப்பி.
அது உண்மைதான். நான் அந்த அந்த ப்ரொபோசல்ஸ் அதே அன்டெமோக்ராட்டிக்.
அது அன்டெமோக்ராட்டிக்,
பின்ன பிரபாகரன் வந்து அவரோட மெயின் கன்சர்ன் வந்து அவரோட பவர் வச்சிருக்கிறதான்.
அன்டெமோக்ராட்டிக். யா.
அவர் அந்த அந்த மெத்த தமிழ் குரூப்ஸும் இபிஆர்எல்எஃப், டீலோ, பிளாட், அவன் லீடர்ஸ் எல்லாம் எல்லாரையும் சாக்காட்டி கொண்டு இருந்தவர் இந்த இந்த நேரத்துக்குள்ள. உமா மகேஸ்வரன் எல்லாரும் அந்த லீடர்ஸ் அவை அந்த இந்தியாவோட அலை பண்ணவே, இந்தியாவோட பார்ட்னர் பண்ணவே.
ம் ம் யா.
பின்ன அது வந்து உண்மையா இண்டிபெண்டா இருக்கலேன்னு இந்த அவை அந்த லீடர்ஸை சாக்காட்டி அந்த அந்த குரூப் அந்த மெம்பர்ஸ் எல்லாரையும் எல்டிடிக்குள்ள கொண்டு வந்து எல்டிடி தான்.
அந்த அந்த குரூப்ஸ்ல மெம்பர்ஸ சாக்காட்டார். புளொட்டின் தலைவரை விடுதலை புலிகள் கொள்ளையில புளொட்டினுடைய தலைவர் உமாமகேஸ்வரனை அதே இயக்கத்தை சேர்ந்தவர்கள் தான் படுகொலை செய்தவர்கள்.
ஓ
இப்ப பிரபாகரன் வந்து இந்த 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 முடிவுக்கு வாரார் தானே. இப்ப இப்ப என்னுடைய கேள்வி, நான் ஒரு விடுதலை புலிகளா எல்டிடியா இருந்து கேட்கிறேன் உங்கள்கிட்ட, தமிழர்களுக்கு தனிநாடு வந்தால் நல்லம் தானே, தமிழீழம் வந்தால் நல்லம் தானே, ஏன் தமிழீழம் வர, ஏன் தமிழீழத்துக்கு மாற்றா வேற தீர்வுகளை கொண்டு வந்தவன்?
அது வந்து தனி நாட்டா வர்றதுக்கு அது ஒரு சப்போர்ட்டும் இல்ல. வேற நாட்டுகளுக்கு சப்போர்ட் இருக்கணும். So there's no country that supports a separate state for the Tamil people.
ம்.
ஒவ்வொரு கண்ட்ரியும் America, Canada, India, European Union, U K, Norway எல்லாரும் சொல்லணும், உங்களோட பிரச்சனைகள் ஒரு யுனைடெட் ஸ்ரீலங்காக்குள்ள நீங்க பிரச்சனைகளை சால்வ் பண்ணுங்க. ஸோ ஒரு இன்டர்நேஷனல் சப்போர்ட்டும் இல்ல ஒரு தமிழ் செப்பரேட் ஸ்டேட்டை கொண்டு வர்றதுக்கு. சோ அப்படி ஒரு செப்பரேட் ஸ்டேட்டை கொண்டு வர்றதுக்கு இன்டர்நேஷனல் சப்போர்ட் இருக்கணும். இப்ப ஒரு தேர்ட்டி இயர்ஸுக்கு மேல சண்டை பிடிச்சு கோடி கணக்குல தமிழ் ஆக்கள் செத்து ஒரு சப்போர்ட்டும் வரையில.
ஒரு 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 சின்ன தெரியுமா, ஆ- ஆயிரக்கணக்குல என்று சொல்றதுதான் பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ சாரி, ஆயிரம் இந்த தமிழ் ஆயிரக்கணக்கில்.
யா, இல்ல, நீங்க சொல்ற அந்த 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 விஷயம் சரி. இப்ப என்னென்றால் ஒரு பிரபாகரன் தன்னுடைய இலூஷன் ஓ டிலூஷனுக்காக அல்லது தன்ட தன்ட விருப்பத்துக்காக, கனவுக்காக இவ்வளவு பேரையும் பலி கொடுத்துட்டார்.
ஓ, அதுவும் பிரபாகரனுக்கு அந்த நாலேஜ் இருக்கேல, இப்படி ஃபெடரலிசம், இப்படி எப்படி இந்த வித்தியாச கவர்மெண்ட்ஸும் உலக பூரா எப்படி அவை மைனாரிட்டிஸோடையும் எப்படி வாழணும் ஒரு ஃபெடரல் சிஸ்டம் கவர்மெண்ட், அப்படி அந்த பொலிட்டிக்கல் நாலேஜ் பிரபாகரனுக்கு இருக்கல.
ம்.
பாலசிங்கமுக்கு இருந்தது, ஆண்டன் பாலசிங்கமுக்கு அந்த நாலேஜ் இருந்தது. அவர் வந்து யூகேல எஜுகேஷன் மாஸ்டர்ஸ் டிகிரி எடுத்து ஒரு பிஹெச்டி ப்ரோக்ராம் செய்து கொண்டிருந்தவர். அவருக்கு அவர் வந்து கண்டவர் எப்படி இந்த ஃபெடரல் சிஸ்டம்ஸ் ஆஃப் கவர்மெண்ட் எப்படி வேலை செய்யும், வேற நாட்டுல அந்த யூகேல எப்படி வேலை செய்து அவருக்கு புரிஞ்சது. அது வந்து ஸ்ரீலங்காக்களே கொண்டு வரலாம் என்று ஒரு சான்ஸ் இருக்குது. பின்ன கடைசி வருஷங்கள்ல பிரபாகரன், ஆண்டன் பாலசிங்கம் அவை வந்து ஒரு ஃபாலிங் அவுட் இருந்தது, அவை வந்து டிஸ்அக்ரிமெண்ட்ஸ் இருந்தது. பாலசிங்கம் கண்டுட்டார் பிரபாகரன் அந்த அந்த எல்டிடி வந்து அந்த ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் வந்து டிஃபீட் பண்ண போனோம். அந்த பிரபாகரனுக்கு செப்பரேட் ஸ்டேட் அதான் அந்த ஓன்லி சொல்யூஷனா இருந்தது. இப்படி ஃபெடரலிசம் அவருக்கு அந்த கான்செப்ட், அந்த அந்த பொலிட்டிக்கல் நாலேஜ் அவருக்கு இருக்கல. சோ அதுவும் ஒரு பெரிய ஆப்ஸ்டிகிளா இருந்தது.
அவ ப- பிர- பிரச்சனை இப்ப நாங்கள் பிரபாகரன் வந்து அது ஒரு என்ன சொல்ற, இல்ல இல்ல இந்தோலங்கா அக்கோட வந்து அன்டெமோக்ராட்டிக் என்று விடையில அவர் அவர் அதை வெளியில விட்டுட்டு போனது தனக்குரிய அந்த ஆம், என்ன சொல்றது, ஓவரால் பவரை தரையில என்றதுக்காகத்தான், அதாவது ஏகப்பிரதித்துவம் தரையில.
ஓ, அன்டெமோக்ராட்டிக் தான். அதான் பப்ளிக்கா அந்த காரணம் தான் சொன்னேன். அதான் கூட தான் விட்டது.
ஓ.
தமிழ் மக்கள் ஒரு ஒரு பெரிய ஒரு ஃபேமஸ் வீடியோ ஃபுட்டேஜ் இருக்குது.
ம், ம்.
பிரபாகரன் அப்படின்னு சொல்றாரு, இந்த தமிழ் மக்கள் உங்களுக்கு ஒரு ஒரு வாய்ஸும் கொடுக்கல இந்த ப்ரொபோசல்ஸுக்கு, எங்களை எங்களை டேபிள்ல கொண்டு வரையில இந்த ப்ரொபோசல்ஸ் கொண்டு வர்றதுக்கு, எங்களை இந்த இந்தியன் மக்கள் எங்களுக்கு எங்களை த்ரோட்ஸுக்குள்ள இந்த ப்ரொபோசல்ஸ் ஷவ் பண்ண அப்படி ஒரு ஒரு ஃபுட்டேஜ் இருக்கு பிரபாகரன்.
ம், ம்.
ஸோ அந்த பப்ளிக் பப்ளிக்லி அந்த ரீசன் பிரபாகரன் சொன்னது வந்து இது அன்டெமோக்ராட்டிக். அது உண்மைதான், it's undemocratic. ஆனா பிரபாகரனுக்கு
Prabhakaran use it.
Yeah, அவர் அவர் வந்து அந்த எக்ஸ்கியூஸ் பாவிச்சவர்.
பாவிச்சுட்டார்.
இந்த இந்தியன் அந்த அந்த கண்டிஷன் இந்தியன் சொன்னவர் வந்து உங்களோட ஆர்ம்ஸ் நீங்க கொடுக்கணும், ஆர்ம்ஸ் சரண்டர் பண்ணணும், நீங்க வந்து இந்த அந்த டெமோக்ராட்டிக் ப்ரோசஸ்க்குள்ள வரணும்னு அந்த இந்தியன் கவர்மெண்ட் அது ஒரு கண்டிஷன் போட்டார்.
ம், ம்.
அது பிரபாகரன் அக்செப்ட் பண்ண முடியல. இனிஷியலி அவர் அக்செப்ட் பண்ணது, பின் அக்செப்ட் பண்ண முடியலன்னு இந்தியன் ஆர்மிய சண்டை பிடிச்சது. அதான். ஆனா உண்மையா அந்த அந்த ஃபிளாஸ், அந்த தேர்ட்டீன்த் அமெண்ட்மெண்ட், அந்த இந்திய இந்தோலங்கா கோட்ல இருந்த அந்த ஃபிளாஸ் வந்து நீலன் திருச்செல்வம் ப்ரொபோசல்ஸ் கரெக்ட் பண்ணது.
ம், ம், ம்.
அது ஒரு பெரிய அட்வான்ஸ்மெண்ட். அப்படி அந்த யூனிட்டரி சிஸ்டத்தை அழிச்சிட்டு ஒரு ஃபெடரல் மாடலுக்கு கொண்டு வந்தது. அது ஒரு சிங்கள ஸ்ரீலங்கன் பிரசிடென்ட் அட்வொகேட் பண்ணது ஒரு பெரிய சீரியஸான அட்வான்ஸ்மெண்ட்.
ம்.
சந்திரிகா குமாரதுங்க அவ அக்னாலேஜ் பண்ணவ, என் அப்பா செய்த பிள்ளையல் எஸ் டபிள்யூஆர்டி பண்டாரநாயக்க, என் அம்மா செய்த புள்ள அந்த unitary state nineteen seventy two கான்ஸ்டிடியூஷன்ல கொண்டு வந்தது, அதெல்லாம் புள்ளையல், அது நான் சரியாக்க நான் அந்த ஆசைப்படுறேன். அது ஸோ அவ அந்த ஜென்யூனா ஜென்யூனா ட்ரை பண்ணவ ஒரு சொல்யூஷன் கொண்டு வர்றதுக்கு.
ம், ம்.
அண்ட் தேர்ட்டி இயர்ஸ் லேட்டர் அந்த நீலன் திருச்செல்வம் செய்த ப்ரொபோசல்ஸ் தான் the most advanced. Thirty years later வேற ஒரு கவர்மெண்ட்டும் அது மாதிரி ப்ரொபோசல்ஸ் கொண்டு வரையில.
ம், ம்.
ஸோ அது ஒரு பெரிய சிக்னிபிகன்ஸ், ஒரு பெரிய உதவி நீலன் திருச்செல்வம் தமிழ் மக்களுக்கு செய்தது. அதுதான் மறக்க கூடாது.
இந்த அரசியல் ரீதியான தெளிவு பிரபாகரனுக்கு இல்ல இல்ல இல்லாததாலதான் அவர் இதை சூஸ் பண்ணலாம் போனார் அப்படி என்று பாக்கல. பிரபாகரனுடைய அரசியல் தெளிவின்மைக்கு தமிழ் மக்கள் கொடுத்த விலை வந்து ஆயிரக்கணக்கான உயிர்கள், கிட்டத்தட்ட ஒரு ஹண்ட்ரட் தௌசண்ட் ஆக்கள் செத்திருப்பினோம். அதோட கல்வி போயிட்டுது, நாங்கள் ஒரு முப்பது வருஷம் பின்தாங்கிட்டோம். இதெல்லாம் அதான் காரணம்னு நினைக்கிறீங்களா?
அது ஒரு மெயின் காரணம் வந்து பிரபாகரன் அந்த பொலிட்டிக்கல் அந்த பொலிட்டிக்கல் நாலேஜ் அவருக்கு இருக்கல. ஃபெடரல் சிஸ்டம்ஸ் ஆஃப் கவர்மெண்ட், எப்படி வெளிநாட்டுல இப்படி மைனாரிட்டிஸ், எப்படி மெஜாரிட்டி கம்யூனிட்டிஸோட ஒற்றுமையா வாழணும், எப்படி கவர்மெண்ட்ஸ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எப்படி பவர்ஸ் ரீஜன்ஸ்க்கு கொடுத்து எப்படி அந்த ரீஜன்ஸுக்கு ஒரு இண்டிபெண்டன்ஸ் இருக்கும், அந்த அந்த நாலேஜ் பிரபாகரனுக்கு இருக்கல. பிரபாகரன் நாலேஜ் வந்து சிங்கள மக்களோட நாங்க வாழ முடியாது, ஆறாதும் ஆறாதும் தமிழ் மக்கள் இப்படி வாழ முடியும்னு சொன்ன அவை துரோகியல், மக்கள் வாழ அப்படி சொன்ன அப்படி பேசின வேண்டாம், அவை துரோகியல்.
தமிழ் மக்கள் மக்கள் ம்.
செப்பரேட் ஸ்டேட் தான், தனி நாட்டு தான் அந்த ஒரே ஒரு சொல்யூஷன்.
அதான்.
இருந்தது ஒரு பைனரி சொல்யூஷன் தான், black and white binary solution.
yeah
அது அல்லது இது, அந்த அத அதுக்கு மேல போறதுக்கான அந்த அந்த திங்கிங் ஆள்கிட்ட இருக்கையில.
ஆண்டன் பாலசிங்கம் வந்து அவருக்கு அவருக்கு ஒரு வித்தியாச மைண்ட் செட் இருந்தது. ஆண்டன் பாலசிங்கம் வந்து அவர் வெளிநாட்டுல தான் எஜுகேஷன் கிடைச்சது. லண்டன் யூனிவர்சிட்டி ஆஃப் லண்டன்ல தான் அவர் அந்த மாஸ்டர்ஸ் டிகிரி அந்த பிஹெச்டி ப்ரோக்ராம் செய்தார்.
புடிச்ச அவர் சொன்னதை இவர் கேட்டாரா தெரியல.
அந்த டாக்குமெண்ட்ரியில ஒரு செக்மெண்ட் இருக்கு. அந்த நீலன் டாக்குமெண்ட்ரியில ஆண்டன் பாலசிங்கம் வந்து ஒரு ஸ்பீச் கொடுக்கிறார் டூ தௌசண்ட் அண்ட் த்ரீல. அந்த எல்டிடி பேங்க் திறக்கைக்கு கிளிநொச்சியில திறக்கைக்கு ஆண்டன் பாலசிங்கம் ஒரு ஸ்பீச் கொடுக்கிறார்.
ம்
அந்த ஸ்பீச்ல டூ தௌசண்ட் த்ரீல ஆண்டன் பாலசிங்கம் சொன்னவர், நீலன் திருச்செல்வம் ப்ரொபோசல்ஸ், அந்த நைன்டீன் நைன்டி ஃபைவ் ப்ரொபோசல்ஸ் அது ஒரு நல்ல ப்ரொபோசல்ஸ், அது அந்த தமிழ் மக்களுக்கு அது அக்செப்ட் பண்ணலாம். ஆனா டூ தௌசண்ட்ல சந்திரிகா வந்து அந்த ப்ரொபோசல்ஸ் வந்து ஒரு half baked version of the original proposals. Neelan Tiruchelvam half baked versions. இந்த நைன்டி ஃபைவ் ப்ரொபோசல்ஸ் தான் நல்ல. சந்திரிகா வந்து டூ தௌசண்ட்ல அந்த ப்ரொபோசல்ஸ் செய்த அது சரியில்லை. அது ஆண்டன் பாலசிங்கம் சொன்னவர். பின்ன அது நான் வந்து ஜிஎல் பீரிஸுக்கு நான் சொன்னேன், நான் இப்படி ஆண்டன் பாலசிங்கம் சொன்னவர், என்ன நீங்க நினைக்கிறீங்க? பின்ன ஜிஎல் பீரிஸ் சொன்னவர், இது வந்து ஆண்டன் பாலசிங்கம் நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல இது இந்த நீலன் ப்ரொபோசல்ஸ் அவர் அக்செப்ட் பண்ணல. பின்ன உப்ப அவர் டூ தௌசண்ட் த்ரீல என்ன ஒரு கதை சொல்றார், எல்டிடில பிரச்சனையாண்ட ஜிஎல் பீரிஸ் சொன்னவர், எல்டிடி பிரச்சனையாண்ட ஒவ்வொரு தப்பும் மெட்டாக்கள் ஃபால்ட்னு தான் எல்டிடி நினைக்கிற.
ம்
ஒரு நாளும் எல்டிடி அவன் தப்பு ஒத்துக்கிறேல.
ம்
என்னென்ன ஒரு சாம பிழைச்ச மெட்டாக்கள் மெட்டாக்கள் தப்பு தான் அவைதான் செய்தது. அது வந்து பாக்கியசோதி சரணமுத்துக்கும் நான் இந்த ஆண்டன் பாலசிங்கம் ஸ்டேட்மெண்ட் நான் வந்து வாசிச்சு நான் பாக்கியசோதி சரணமுத்தும் சொன்னவர், இது வந்து ஆண்டன் பாலசிங்கம் சும்மா பொலிட்டிக்கலா சொல்றாரு. இந்த டூ தௌசண்ட் அந்த டூ தௌசண்ட் ப்ரொபோசல்ஸ் வந்து சந்திரிகா கொண்டு வந்தவன் இந்த எல்டிடி வந்து நைன்டி ஃபைவ் நீலண்ட் ப்ரொபோசல்ஸ் அக்செப்ட் பண்ணாதபடியா தான் அந்த சந்திரிகா வீக்கெண்ட் பண்ணது டூ தௌசண்ட் ப்ரொபோசல்ஸ் கொண்டு வந்து.
ம் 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 ம்
அதுவும் டூ தௌசண்ட் த்ரீல நோர்வே வந்து வந்தது. பின்ன ஆண்டன் பாலசிங்கம் இப்படி சும்மா ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் அவன் தப்புன்னு தான் சொல்லலாம். ஆனா அந்த நைன்டி ஃபைவ் ப்ரொபோசல்ஸ் ஆண்டன் பாலசிங்கம் நல்லமென்று சொல்றாண்டா ஏன் நைன்டி ஃபைவ்ல அக்செப்ட் பண்ணல? நைன்டி ஃபைவ்ல அக்செப்ட் பண்ணாண்ட தமிழ் மக்கள் எல்லாம் சண்டைக்கு திருப்பி போக போக தேவையான அந்த அந்த காரணம் இருக்க இருக்கல.
தேவையில்லை.
எல்டிடி இந்த பிரச்சனை என்ன, எந்த நேரம் ஸ்ரீலங்கன் ஸ்ரீலங்கன் அரசாங்கம் தான் எல்லா தப்பும், எங்க மேல ஒரு ஒரு தப்பும் இல்லை.
மற்றது எல்டிடி டிசைட் பண்ண
ஆனா ஆண்டன் பாலசிங்கம் அவருக்கு தெரிஞ்சது அந்த நீலண்ட் ப்ரொபோசல்ஸ் தான் நல்லமான ப்ரொபோசல்ஸ். அவருக்கு அந்த நாலேஜ் இருந்தது. பிரபாகரனுக்கு அந்த நாலேஜ் இருக்கல. அது அந்த நோர்வே நோர்வே வரைக்க அந்த டூ தௌசண்ட் டூ நோர்வே வரைக்க ஆண்டன் பாலசிங்கம் வந்து அந்த ஃபேமஸ் ஒஸ்லோ டெக்ளரேஷன் சொல்றவே ஆண்டா பாலசிங்கம் வந்து சொன்னவர் ஒரு ஃபெடரல் சொல்யூஷன் நாங்க அக்செப்ட் பண்ணலாம்.
ம்.
அது ஆண்டா பாலசிங்கம் சொல்லிக்க பிரபாகரனுக்கு பிடிக்கல, பிரபாகரனுக்கு பிடிக்கல. அதுவும் அந்த அந்த டயஸ்போரால இருக்கிற ஆட்களுக்கு ருத்ரகுமாரன் அவையலுக்கும் பிடிக்கல. ஆனா ஆண்டா பாலசிங்கமுக்கு தெரிஞ்சது ஃபெடரல் சொல்யூஷன் தான் அந்த அந்த ஓன்லி சொல்யூஷன் தமிழ் மக்கள் அந்த பிரச்சனை அட்ரஸ் பண்றதுக்கு.
ம். ம்.
அது பிரபா அது அந்த ஆண்டா பாலசிங்கமுக்கு புரிஞ்சது. அது பிரபாகரனுக்கு ஒரு நாளும் புரிய முடியல. பின்ன அந்த காரணம்ங்கிறபடியா தான் அவர் அக்செப்ட் பண்ண முடியல அந்த சந்திரிகாண்ட சொல்யூஷன். அண்ட் அந்த காரணம் வழியா தான் நீலன் திருச்செல்வமா சாக்காண்டவர்.
ம். ம்.
இந்த அவர் வந்து ஃபெடரல் சொல்யூஷன் வாதாடுறார், அவர் துரோகி, செப்பரேட் ஸ்டேட் தனி நாட்டுக்கு வா வாதாடையில. பின்ன ஆனா ஆனா பிரபாகரனுக்கு புரிய முடியல அந்த இன்டர்நேஷனல் சிஸ்டம் வந்து தமிழ் மக்களுக்கு செப்பரேட் ஸ்டேட் சப்போர்ட் பண்ண மாட்டின மாட்டின முடியாது. இந்த அந்த இன்டர்நேஷனல் சிஸ்டம் வந்து தமிழ் மக்களுக்கு செப்பரேட் ஸ்டேட்டா இருந்தாண்டா அந்த இந்தியன் நாட்டுக்கு இந்தியாலேயும் பிரச்சனைகள் வரும். இந்த இந்தியன் ஸ்டேட்ல வந்து இங்க பாருங்க, தமிழ் மக்களுக்கு செப்பரேட் ஸ்டேட் இருக்கு, எங்களுக்கும் ஒரு செப்பரேட் ஸ்டேட் வேணும்.
யா.
இந்த பஞ்சாப் ஏரியாவுக்கு செப்பரேட் ஸ்டேட் வேணும், அஸ்ஸாம் அந்த ஏரியாவுக்கு செப்பரேட் ஸ்டேட்.
யா.
ஸோ அந்த கேனோட இன்டர்நேஷனல் சிஸ்டம் சப்போர்ட் பண்ண முடியாது. அதுவும் ஒரு ஆப்ஷன் இருந்தது, ஒரு ஒரு பாதை காட்டுனது சந்திரிகா குமாரதுங்க, அப்படி நாங்க எல்லாரும் ஒட்டுமையா வாழ்ற அந்த பாதை காட்டுனது. பிரபாகரன் சும்மா அக்செப்ட் பண்ண மாட்டேன்னு இருந்தவர். அதுவும் இன்னொரு காரணம் அந்த யூஎன்பி, அந்த யூஎன்பியும் ரணில் விக்ரமசிங்க அவரும் சந்திரிகா சப்போர்ட் பண்ண மாட்டார்னு இருந்தவர். இந்த ஸ்ரீலங்கன் ஃப்ரீடம் பார்ட்டி, அதாவது யுனைடெட் நேஷனல் பார்ட்டி தொடர்ச்சியா இந்த நேரம் சண்டேல இருந்தவை. சோ அது வந்து பிரபாகரன் பாவிச்சவர்.
ம். ம்.
அங்க பாருங்க, சிங்கள மக்களை ஒற்றுமையா இருக்க முடியாது, அப்படி நாங்க தமிழ் மக்கள் அவையோட ஒற்றுமையா இருக்கலாம், அவையே எங்களை இப்படி சண்டை பிடிச்சு கொண்டு இருக்கலாம். பின்ன அந்த காரணம் பிரபாகரன் பாவிச்சு அந்த தமிழ் அந்த ஸ்ட்ரகிள் கண்டினியூ பண்ணி கொண்டு இருந்தாங்க.
ம். ம். ம்.
சோ அவர் ஒற்றுமையா இருந்தாண்டா எஸ்எல்எஃபியும் யூஎன்பிக்கும் ஒற்றுமையா இருந்தே வேண்டாம் இந்த ப்ரொபோசல்ஸ் அவை பாஸ் பண்ணி இருந்திருக்கலாம். டூ தேர்ட்ஸ் மெஜாரிட்டி பார்லிமெண்ட்ல சந்திரிகாக்கு இருக்கையில நைன்டி ஃபைவ்ல.
யா. யா.
பின்ன அந்த காரணம் வழியாதான் சந்திரிகா வந்து அந்த ரணில் நெகோசியேட் பண்ண மாட்டார்னு இருந்தவர். அந்த காரணம் வழியாதான் சந்திரிகா அந்த நைன்டி ஃபைவ் ப்ரொபோசல்ஸ் வீக்கெண்ட் பண்ணினது டூ தௌசண்ட்ல. அதுவும்
அதுல டிஎன்ஏயும் சப்போர்ட் பண்ணல தானே தமிழ் மக்களுக்கு. அதுல பல நன்மைகள் இருந்தும் டிஎன்ஏயும் சப்போர்ட் பண்ணல. நான் டிஎன்ஏ எல்டிடி கண்ட்ரோல்ல தானே இருந்தது.
நைன்டி ஃபைவ்ல அந்த டியூஎல்எஃப் சப்போர்ட் பண்ணினது அந்த ப்ரொபோசல்.
யா யா யா
டூ தௌசண்ட்ல தான் சப்போர்ட் பண் சப்போர்ட் பண்ணல.
டிஎன்ஏ சப்போர்ட் பண்ணல.
ஏன்டா அந்த ப்ரொபோசல்ஸ் வந்து அந்த டாக்குமெண்ட்ரியில நாங்க இதை பத்தி கேட்கிறோம். நாங்க டூ தௌசண்ட்ல அந்த ப்ரொபோசல்ஸ் சந்திரிகா வீக்கெண்ட் பண்ணவ அந்த நிறைய சாமங்கள் அந்த ப்ரொபோசல்ஸ்ல அந்த தமிழ் மக்களுக்கு Independence கொடுத்தது சந்திரிகா வீக்கெண்ட் பண்ணது.
Yeah, yeah, yeah.
சோ அது வந்து டியூஎல்எஃப் டூ தௌசண்ட்ல சப்போர்ட் பண்ண முடியல. ஆனா அந்த சுமந்திரன் டாக்குமெண்ட்ரி நான் இன்டர்வியூ பண்ணிக்க அவர் சொன்னவர் அந்த ப்ரொபோசல்ஸ் வீக்கெண்ட் பண்ண அப்புறம் சம்பந்தன் அவர் சந்திரிகா அந்த டியூஎல்எஃப்க்கு சொன்னது நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, இது வந்து எனக்கு தெரியும் இந்த ப்ரொபோசல்ஸ் வீக்கா இருக்குன்ற, ஆனா இது ஸ்டில் இது ப்ரோக்ரஸ், இது Progress still எங்களுக்கு கொஞ்சம் ரைட்ஸ் கொடுக்குது.
No. Yeah.
Is uh, uh, still இந்த யூனிட்டரி சிஸ்டம் விட இந்த டூ தௌசண்ட் ப்ரொபோசல்ஸ் என்ன கொஞ்சம் பெட்டர். அந்த டியூஎல்எஃப் மெம்பர்ஸ் சம்பந்தன் சொல்லு கேட்கல, அவை சப்போர்ட் பண்ணல. அதுக்கிடையே தான் அந்த எஃபர்ட் யூஎன்பி சப்போர்ட் பண்ண வழியாதான், யூஎன்பி சப்போர்ட் பண்ணல வழியாதான், அதுவும் எல்டிடிஎம் சப்போர்ட் பண்ணல வழியாதான் அந்த ப்ரொபோசல்ஸ் ஃபெயில் பண்ணுனது.
Yeah, yeah. Yeah.
ஆனா சந்திரிகாம் சொல்லி இருக்கிற எல்டிடி இந்த ப்ரொபோசல் சப்போர்ட் பண்ணி இருந்திருந்தா ரணிலுக்கு எக்ஸ்ட்ரீம் ப்ரெஷர் இருந்திருக்கு அந்த சவுத் வந்து சப்போர்ட் பண்றதுக்கு இந்த ப்ரொபோசல்ஸ்.
ம். இருந்திருக்கு. யா.
சோ ஆனா இந்த யூஎன்பி சப்போர்ட் பண்ண வழியா சப்போர்ட் பண்ணல வழியா தான் பிரபாகரன் அந்த விரல் காட்டல. அங்க பாருங்க அந்த சிங்கள மக்களும் அவன் ஒற்றுமையா இருக்கையில எப்படி நாங்க ஏவன் ஒற்றுமையா.
இல்ல, தமிழ் மக்களும் தங்களோட தீர்வுக்காக முழுமையான ஆதரவு கொடுக்கல. இப்ப கடைசியா நாங்கள் என்ன எல்லாம் போய் முள்ளிவாய்க்கால்ல செத்ததுல தானே முடிஞ்சு போச்சு. ஒரு எதிர்காலம் பற்றின ஒரு சிந்தனை இருக்கையில நாங்கள் விடுதலை புலிகளும் என்ன நினைச்சாங்கன்னா ஆயுதங்களை கன்னி வெடிய வச்சு தமிழீழம் எடுத்துடலாம்னு நினைச்சது. அங்கதான் அந்த பிரச்சனை வருதுன்னு நினைக்கிறேன். நான் நான் நினைக்கிறேன் அந்த புள்ளியோட இந்த இந்த உரையாடலை, நீண்ட உரையாடலை முடிவுக்கு கொண்டு வரலாம் வந்து. பிரசன்னா, உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட வந்து இவ்வளவு கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
ஓ நன்றி.
இதை பார்த்து கொண்டிருப்பவர்கள், நாங்கள் இந்த நீலன் அன்சைலன்ஸ்ட் என்ற இந்த டாக்குமெண்ட்ரியை வந்து நாங்கள் தேசம் குரல்ல வெளியிடுறதுக்கு இருக்கிறோம் பகுதி பகுதியாக. ஆனபடியால் எங்களுடைய இந்த சேனலை வந்து நீங்கள் கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்றது பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு உடனடியாக எங்களுடைய கலந்துரையாடல்கள், நேர்காணல்கள், இவ்வாறான ஆவணங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதை கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.